இனி விரிவான செய்திகள். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிரிக்கேட் தேவாலயம் சாலையில் நடந்த குண்டுவெடிப்பில் சென்னையை சேர்ந்த பெண் ஒருவர் உயிரிழந்தார். இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பெங்களூரு எம் ஜி சாலையில் சர்ச் தெருவில் அமைந்துள்ள உணவு விடுதியின் பின்புறம் உள்ள நடைபாதையில் நேற்றிரவு பயங்கர சத்தத்துடன் குண்டு வெடித்தது. இதில் அந்த வழியாக நடந்து சென்ற பெண் உட்பட மூன்று பேர் தூக்கி வீசப்பட்டனர். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி சென்னை சேர்ந்த பவானி என்பவர் உயிரிழந்தார். மத்திய அமைச்சர் சதானந்த கவுடா, காவல் ஆணையர் யமன் ரெட்டி உட்பட பலர் சம்பவ இடத்திற்கு சென்று சோதனை மேற்கொண்டனர். சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் சதானந்த கவுடா, புத்தாண்டை சீர்குலைக்கவும் பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தவும் குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டு இருப்பதாக கூறினார். போலீசார் அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாகவும், எனவே பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என்றும் மாநில முதலமைச்சர் சித்தாராமையா கேட்டுக்கொண்டார்.
The incident is quite unfortunate. It ought not have, it should not have been happened. Police are also investigating the matter very seriously. The state government also will take necessary steps in the coming days, and the central is also uh, certainly give all possible assistance to the state to see that such untoward incidents should not in future.
குண்டுவெடிப்பு குறித்து உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முதலமைச்சர் சித்தராமையாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்தார். குண்டுவெடிப்பில் தொடர்புடைய குற்றவாளிகளை பிடிக்க அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து கொடுக்கும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். இச்சம்பவத்தால் நகரம் முழுவதும் உள்ள முக்கிய கோவில்கள், ரயில் மற்றும் பேருந்து நிலையம், பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மும்பை, டெல்லி, புனே மற்றும் சென்னை போன்ற நகரங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வெடிகுண்டை வைத்த நபர்கள் யார் என்பது தெரியாததால் சம்பவ இடத்தை சுற்றியுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து வரும் போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குண்டுவெடிப்பில் பலியான பவானியின் குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளது.